Hello friends, welcome to Shafa land promoters. இன்றைக்கி நாம் ஒரு புதிய வீடை தான் பார்க்க போகிறோம். இந்த புதிய வீடு எங்கே கட்டியிருக்காங்கன்னா, நாகர்கோவில் அடுத்து வல்லங்குமரன் விளைன்னு சொல்லுவாங்க. அதாவது உங்களுக்கு பீச் ரோட்லேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த வல்லங்குமரன் விளைன்னு சொல்லக்கூடிய ஊர் இருக்குது. இந்த ஊரில் தான் நமக்கு இன்றைக்கி ஒரு 3.25 சென்டில் இந்த வீடை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேற்கு முகம் பார்த்து கட்டியிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய கார் பார்க்கிங் பார்க்குறீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இனோவா கார் விடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு கார் பார்க்கிங் வசதியோடு தான் இந்த வீடை கட்டியிருக்காங்க. அதே போல் இந்த வீடை உங்களுக்கு 3 பக்கமும் சுற்றி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சின்ன பாதை வசதியும் அமைச்சிருக்காங்க. அதே போல் வீட்டினுடைய என்ட்ரன்ஸ் ஹால் ரூம் பார்க்குறீங்க. ஹால் ரூமும் நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த ஹால் ரூம்லேயே ஜன்னல் வசதிகள்லாம் இருக்குது. அதே போல் டிவி ஸ்டாண்டெல்லாம் வச்சு ரொம்ப ஒரு மாடர்னாக இந்த ஹால் ரூமை அமைச்சிருக்காங்க. அதே போல் ஃபஸ்ட்டு பெட்ரூம் இப்போ நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு பெட்ரூமும் உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸாக தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு பெட்ரூம்லேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 பக்கமும் ஜன்னல் விட்டு தான் இந்த பெட்ரூமை கட்டியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பெட்ரூமில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கபோர்டு வசதிகளும் இருக்குது. அதே போல் உங்களுக்கு இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம் வசதி இருக்குதுங்க. பார்க்குறீங்க, அட்டாச் பாத்ரூம் டைல்ஸ் எல்லாம் ரொம்ப மாடலாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் செகண்ட் பெட்ரூம் பார்க்குறீங்க. இந்த செகண்ட் பெட்ரூமுக்கும் உங்களுக்கு பார்த்திங்கன்னா அட்டாச் பாத்ரூம் வசதியோடி தான் செகண்ட் பெட்ரூமும் வந்து கட்டியிருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு கபோர்டு வசதிகள், ஜன்னல் வசதிகள் எல்லாமே இருக்குது. அதே போல் இந்த பெட்ரூம்லேயும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூம் பார்க்குறீங்க. டைல்ஸ் எல்லாம் நல்ல மாடலாக தான் கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுக்கு இப்போ நான் டைனிங் ஹால் காணிக்கிறேன் பாருங்கள். அதே போல் நீங்கள் பார்க்குறது கிச்சன் பார்க்குறீங்க. கிச்சனும் நார்மலாக ஒரு சின்ன ஃபேமிலி பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அருமையாக இந்த கிச்சனை வந்து மாடலாக கட்டியிருக்காங்க. அதுலேயும் போல் அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா கிச்சன்லேயும் உங்களுக்கு கபோர்டு வசதிகள்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதே போல் ஜன்னலும் இருக்குது. கிச்சனில் உங்களுக்கு ஜன்னல் வசதிகளும் இருக்குது. அதே போல் பார்த்திங்கன்னா கிச்சனுடைய அருகாமையிலே நமக்கு டைனிங் ஹாலும் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. டைனிங் ஹால்லேயும் பார்த்திங்கன்னா நமக்கு கபோர்டு வசதிகளும் இருக்குது.
அதே போல் வீட்டினுடைய பின்புறம் பார்க்குறீங்க. பின்புறமும் நமக்கு பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி இருக்குதுங்க. அதே போல் உங்களுக்கு பின்புறம் பரிமாறக்கூடிய அளவுக்கு நமக்கு துணி துவைக்கிறக்கூடிய இதெல்லாம் வச்சுருக்குறாங்க. அதே போல் வீட்டினுடைய பின்புறம் கொஞ்சம் பரிமாறக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு இட வசதி இருக்குது. அதாவது இந்த 3.25 சென்ட் மனைக்கும் இந்த வீட்டுக்கும் இவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஃபைனலாக 60 லட்சம் கேட்குறாங்க. ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டில் கொடுப்பாங்க. உங்களில் யாருக்காவது இந்த வீடு தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகே.